வணக்கம் நண்பர்களே, Tamil Gurukulam 2.0க்கு வரவேற்கிறேன். இங்கே நம்ம பழமையான குருகுல கல்வியின் அருமைமிகு மதிப்புகளையும் நவீன கால கல்வியையும் இணைச்சு அனைத்து வயதினரும் பயன்படும் வாழ்க்கை பாடங்களை பகிர்ந்து கொள்கிறோம். இன்னைக்கு எபிசோடில் வேதகால கல்வியில் குருவின் மதிப்பு, ஆசிரியர் மாணவர் உறவு எப்படி இருந்துச்சு, இன்று நவீன கால கல்வியில் எப்படி இருக்கிறது என்று அழகான பயணத்தை காண போகிறோம். பழமையான கல்வி, வேத காலத்திற்கு முன்பு கல்வி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்ப்போங்க. வேத காலத்துக்கு முன்னாடி கல்வி அப்படின்றது பள்ளிகளிலோ புத்தகங்களிலோ இல்லாமல் வாழ்க்கை வாழ்வதிலிருந்தே கற்றல் அப்படின்ற ஒரு கோட்பாடு இருந்துச்சு. குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள் தான் முதல் ஆசிரியர்கள். ஸோ என்ன பெரியவர்கள் சொல்கிறாங்களோ அதுதான் வந்து சிறியவன் பார்த்து கற்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு பெரியவர் அந்த வீட்டில் எப்படி வாழ்க்கை நெறி, அன்பு, நடத்தை, பொறுப்பு, மரியாதை இப்படிலாம் ஃபாலோ பண்ணுறாரோ அதை தான் அந்த இளையவரும் ஃபாலோ பண்ணுவார். இதுதான் வந்து அவங்களுக்கு முதல் பாடமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நாம கூட நிறைய பழமொழியெலாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? மூத்தோர் சொல்வார்த்தை அமிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் முன்னேர் போன வழியிலேயே பின்னேர் செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மந்தை ஆடு வழி தப்பினால் பின்வரும் ஆடுகளும் வழி தப்பும் அப்படின்னு நிறைய பழமொழி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இதுதான் வாழ்க்கை நெறியாக இருந்துச்சு. பழமையான கல்வியில் குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் முதல் பாடமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து வேதகால கல்வி. ஸோ வேதகால கல்வி எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். பண்டைய காலத்தில் உருவான முதல் கல்வி முறையே வேதகால கல்வி முறை தான். இது எதை அடிப்படையாக கொண்டு இருந்தது அப்படின்னா 4 வேதங்கள் அடிப்படையாக கொண்டு இருந்தது. வேதங்கள் இந்திய வாழ்வியல் தத்துவத்தின் ஊற்று அப்படின்னு கூட சொல்லலாம். வேதா அப்படின்னா அறிதல் அப்படின்னு பொருள். இந்திய கலாச்சாரத்தில் அடிப்படையாக அந்த 4 வேதங்கள் தான் இருந்திருக்கு. அந்த என்ன வேதங்கள் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ரிக், யஜூர், சாம, அதர்வன. அதே போல் வேத கால கல்வியில் எந்த ஒரு அரசு அரசியல் கட்சியின் தலையீடின்றி சுதந்திரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வேத காலத்தில் ஆசிரியர் அப்படின்றவர் ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாணவர்கள் அப்படின்றவங்க பிரம்மச்சாரிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியர் அப்படின்றவர் ஒரு தந்தையை போல் அன்பானவராகவும் அதே சமயத்தில் ஒழுக்கத்தை நிலைநாட்டுற ஒரு உயர் பண்பு கொண்டவராகவும் இருந்திருக்கிறார். அவர் ஒரு மாணவனை ஒரு ஆளுமையை உள்ளவனாக வடிவமைக்கிற பொறுப்பை வந்து ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, அதனால தான் அவர்கள் குரு அப்படின்னு அழைச்சாங்க. மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரு அப்படின்ற வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை தெரியுங்களா? குரு அப்படின்னா அறியாமை என்ற இருளை நீக்குபவர் அப்படின்னு பொருள்.
குரு அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தமே அழகாக இருக்குது, இருளை நீக்குபவர். அதே போல் மாணவர்கள் அமைதி, பொறுமை மற்றும் சுய கட்டுப்பாடு கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க தங்கள் வாழ்க்கையவே அறிவை கற்றுக்கணும் அப்படின்றதுக்காகவே அர்ப்பணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்களேன், எவ்வளவு மதிப்புள்ளவங்களாக ஆசிரியர்கள் இருந்திருக்காங்க. அதே போல் எவ்வளவு ஒழுக்கமான மாணவர்கள் இருந்திருக்காங்க. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், துரோணாச்சாரியார் போன்ற உயர்ந்த ஆசிரியர்கள், அவர்களுடைய மாணவர்களாக ராமர், அர்ஜுனர், பாண்டவர்கள், ஏகலைவன் போன்றவங்களெல்லாம் சொல்லலாம். அந்த உறவு ரொம்ப அழகான உறவாகவும் மரியாதை, திறமை, பணிவு, குரு சேவை எல்லாம் மிக்க முக்கிய அம்சம் கொண்டதாகவும் இருந்திருக்கு. ஆனால் அப்படியே இந்த பக்கம் வாங்க, இன்றைய கல்வி பழைய கல்வி முறைக்கு அப்படியே வேறுபாடாக இருக்கும். இன்றைக்கி நம்மக்கிட்ட புத்தகம் இருக்குது, பள்ளிகள் இருக்குது, கல்லூரிகள் இருக்குது, டிஜிட்டல் வசதிகள் இருக்குது. எல்லாமே ஒரு நொடி பொழுதில் நம்ம கையில் இருந்து பார்த்துக்கிற மாதிரி எல்லா வசதிகளுமே இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் குறைஞ்சிட்டே வருது. அது என்ன? ஆசிரியர் மாணவர் உணர்ச்சி பிணைப்பு. ஆசிரியர் மாணவர்கள் உணர்ச்சி பிணைப்பு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது ஆசிரியர் மாணவர் உறவு அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அது யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஒரு நல்ல ஆசான் கிடைக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிணைப்பு இப்போ இருக்குதா அப்படின்னா அது சுத்தமாக இல்லை. அதே மாதிரி மரியாதை குறைகிறது, பொறுமை குறைகிறது, மனப்பக்குவம் குறைகிறது, எல்லாமே மதிப்பெண் அடிப்படையாக கொண்டே இருக்குது. இதிலிருந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, குருவின்றி கல்வி கிடைக்கும், ஆனால் குருவின்றி மனிதனாக முடியாது. கல்வி புத்தகத்தால் மட்டுமே கிடையாது, உள்ளத்தை மாற்றும் மனிதரால் தான் கிடைக்கும். இதை தாங்க பழங்காலத்தில் ஃபாலோ பண்ணாங்க.
ஒரு ஆசிரியர் மாற்றினால் ஒரு தலைமுறை மாறும். Gurukulam கற்றுக் கொடுத்தது வாழ்க்கை, ஆனால் நவீன கல்வி கற்றுக் கொடுத்தது வேலை. அறிவு மட்டும் போதாது, ஆளுமை உருவாக வேண்டும். கல்வி மதிப்பெண் அல்ல, வாழ்க்கை. மதிப்பெண் உங்களை வேலைக்கு அழைத்து செல்லும், ஆனால் கல்விதான் வாழ்க்கையை உருவாக்கும். இப்போ கல்வி என்றால் சும்மா படிப்பா அல்லது வாழ்க்கையை கற்றுக்கொள்வதா? இதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி வீடியோவில் நாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பார்த்தோம் அப்படின்ற ஒரு மன நிம்மதியோட அடுத்த எபிசோடில் குருகுலம்னா என்ன, அதன் முறைகள், ஆசிரியர் மாணவர்கள் உறவு இன்னும் எப்படி அழகாக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பயணம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் Tamil Gurukulam 2.0, பழமையின் அறிவை புதிய தலைமுறைக்காக எளிமையாக்கும் இடம். Bye bye.